அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, முருகப்பெருமானுக்கு நான் சொல்லும் முறைப்படி 18ஆம் தேதி விரதமிருந்து வழிபாடு செய்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கேட்ட வரம் அப்படியே கிடைக்கும். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். sasti விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமை விரதம் இருந்து முருகனுக்கு வழிபாடு செஞ்சால் ரொம்ப நல்லது. செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய sasti திதியில் விரதம் இருந்து வழிபாடு செஞ்சால் எவ்வளவு நன்மையாக இருக்கும் அப்படின்னு சற்று யோசனை பண்ணி பாருங்கள். அப்படி ஒரு அற்புதமான நாள் தான் வருது. 18/2/2025 மாசி 6 செவ்வாய்க்கிழமை. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி நீங்கள் நல்லா இருக்கணும்னா அனைவரும் விரதம் இருந்து வழிபாடு பண்ண முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப எளிமையாக எப்படி விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லித்தர போகிறேன். ஒரு அறிவிப்பு, இந்த மாதம் அதாவது பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி மாசி மகா சிவராத்திரி. எங்களது மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழுவில் இணையும் ஒவ்வொரு குடும்பத்தின் சார்பாகவும் அன்று நள்ளிரவு 12 மணிக்கு ருத்ர ஹோமம் நடைபெறுகின்றது. அந்த ருத்ர ஹோமத்தில் உங்கள் குடும்பத்தின் சார்பாக ஒரே ஒரு பிரார்த்தனையை சிவனிடத்தில் சேர்க்கப் போகின்றேன். அந்த வேண்டுதல் நிச்சயமாக நடந்தே தீரும். மாசி மகா சிவராத்திரி குழுவுக்கு 26ஆம் தேதி மாலை 4 மணிக்குள் இணைந்து கொள்ளுங்கள். இந்த குழு பற்றி விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். காசியில் வைத்து பூஜிக்கப்பட்ட ருத்ராட்ச பிரசாதமும் மற்றும் விபூதி பிரசாதமும் வழங்கப்படும். 13 மணி நேரம் செயல்படும் மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு 18/2/2025. யாரெல்லாம் இந்த விரதம் இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்களோ அனைவரும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து விடுங்கள். எழுந்து குளித்துவிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் முருகப்பெருமான் படம் அல்லது முருகப்பெருமான் சிலைக்கு முன்பாக ஒரு தீபம் ஏற்றி, வடக்கு அல்லது கிழக்கு திசை நோக்கி ஒரு தீபம் ஏற்றி உங்கள் விரதத்தை தொடங்க வேண்டும். விரதத்தை தொடங்கி அன்று மாலை 6 மணிக்கு மேலே முருகப்பெருமானை வழிபட்டு அதன் பிறகுதான் விரதத்தை முடிக்கணும். நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், அல்லது வேற ஏதேனும் முக்கியமான பணியாக வெளியே போகிறவங்களா இருக்கலாம். நீங்கள் எந்த நேரத்தில் பூஜை செஞ்சாலும் சரி, ஆனால் விரதத்தை மாலையில தான் நிறைவு பண்ணணும். சரிங்களா? விரதம் எப்படி இருக்கணும்னு சொல்லிடுறேன். திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் எடுத்துக்கோங்க. பால், பழங்கள் தாராளமாக எடுத்துக்கோங்க. மருந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்க அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பழங்கள் சாப்பிட்டு விரதத்தை தொடர்ந்து இருங்க. தண்ணீர் நிறையா குடிச்சிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. பகலில் தூங்கக்கூடாது, தொலைக்காட்சி அதிகம் பார்த்துட்டு இருக்கக்கூடாது. சரிங்களா? இப்போது எளிமையாக எப்படி பூஜை பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லட்டுங்களா? உங்கள் வீட்டில் முருகப்பெருமான் சிலை அல்லது முருகப்பெருமானுடைய வேல் இருந்தால் 18ஆம் தேதி நீங்கள் பாலபிஷேகம் செய்தால் பல அற்புதங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். நான் எந்த நேரத்தில் பூஜை பண்ணணும்னு சொல்கிறேனோ அந்த நேரத்தில் சிலையும் வேலும் இருக்கிறவங்க அபிஷேகம் பண்ணுங்க, மற்றவர்கள் வழிபாடு மட்டும் பண்ணுங்க. எந்த நேரத்தில் பூஜை செய்யலாம்? அன்று காலை 7:30 8:30க்குள் பூஜை செய்யலாம், அல்லது காலை 10:30 11:30க்குள் பூஜை செய்யலாம், அல்லது மாலை 5:30 இரவு 10:30 மணிக்குள்ள எப்பனாலும் நீங்கள் நான் சொல்லும் முறைப்படி பூஜை செய்யலாம். எப்படி பூஜை செய்யணும்? உங்கள் வீட்டில் முருகப்பெருமான் படம் அல்லது முருகப்பெருமான் சிலைக்கு முன்பாக 9 தீபங்கள் ஏற்ற வேண்டும். வாழை இலையோ அல்லது மாவிலையோ அல்லது அரச இலை மீதோ விளக்குகளை வைத்து 9 தீபங்கள் வடக்கு திசை நோக்கி எரியுமாறு நீங்கள் ஏற்ற வேண்டும். எந்த எண்ணெயை பயன்படுத்தலாம்? நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் சொந்த தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்க. அல்லது நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்தி தீபம் ஏற்றுங்க. 9 விளக்குகள் ஏற்றி சுவாமிக்கு ஏதேனும் இனிப்புகள் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை நெய்வேத்தியமாக வைத்து ஓம் சரவண பவ போற்றிவோம், ஓம் சரவண பவ போற்றிவோம், ஓம் சரவண பவ போற்றிவோம் அப்படின்னு வாய்விட்டு 108 முறை முருகப்பெருமானை கூப்பிடுங்கள். நிச்சயமாக முருகப்பெருமான் எழுந்தருளி உங்கள் குடும்பத்திற்கு அனைத்து விதமான அருளையும் வாரி வழங்குவார். நீங்க இந்த வழிபாடை செஞ்சு முடிச்சுட்டு உங்க பிரார்த்தனையை முருகப்பெருமானத்தை கேளுங்க. நிச்சயமா அந்த பிரார்த்தனை முருகப்பெருமான் அருளால் நிறைவேறும். ரொம்ப எளிமையான வழிபாடு தான் சொல்லியிருக்கேன். விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. ஒருவேளை உங்க உடல் சூழல், குடும்ப சூழல் விரதம் இருக்க முடியலையா, வழிபாடு மட்டுமாவது பண்ணுங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய sasti திதி. மாதவிலக்கான பெண்கள் என்ன செய்றீங்கன்னு சொன்னா உங்க வீட்டில் இருக்க வேற யாரையாவது இந்த வழிபாட்டை செய்ய சொல்லுங்க. அல்லது நீங்க விரதம் மட்டும் இருந்து மனசுக்குள்ள முருகப்பெருமான பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ ஒரு ஆலோசனை தரப்போற பெண்களுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த நாள் இல்லையா? செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய sasti திதி என்ற காரணத்தினால் நீங்கள் அன்று ஒரே ஒரு முறை கந்த sasti கவசத்தை வடக்கு திசை நோக்கி அமர்ந்து முழு பக்தியோடு, எந்த விதமான எண்ண ஓட்டங்களும் இல்லாமல் முழு பக்தியோடு முருகப்பெருமானை தியானித்து ஒரு முறை நீங்கள் கேளுங்கள் அல்லது படியுங்கள். எந்த நேரத்தில் வேணால் செய்யுங்க. இது பெண்களுக்கான பிரத்யேகமான ஒரு ஆலோசனை. எதுக்காகனா உங்க குடும்பம் சீரும் சிறப்புமாக முன்னேற்ற பாதையில் செல்ல செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய sasti திதியில் கந்த sasti கவசத்தை ஒரு முறை முழு பக்தியோடு படிக்கணும் அல்லது கேட்கணும். கண்டிப்பாக முருகன் அருளால் நல்லது மட்டுமே உங்களுக்கு நடக்கும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, அடுத்த மாதம் 16ஆம் தேதி சிவ பஞ்சாட்சர நேரடி வகுப்பு ஈரோடு மாவட்டத்தில் அடியேன் நடத்த உள்ளேன். உங்கள் குடும்பத்தின் பிரச்சனைக்கு எந்த சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்பதை சொல்லித்தந்து பல அற்புதமான விஷயங்களை, பஞ்சாட்சர மந்திரம் பற்றிய விஷயங்களை சொல்லித்தர போறேன். 3 மணி நேர நேரடி வகுப்பு. மேலும் சனி பெயர்ச்சி பரிகார ஹோமம் மார்ச் 29ஆம் தேதி நடைபெற உள்ளது. எந்தெந்த ராசிக்காரங்க பரிகாரம் செஞ்சுக்கணும்னு ஏற்கனவே ஒரு தனி பதிவு கொடுத்துருக்கேன். அந்த பதிவோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த ராசிக்காரங்க பரிகார ரட்சை தேவைன்னா முன்பதிவு செஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.